உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.
ப்ரொபோசல் நாங்க எங்களுடைய அனைத்து பள்ளிவாசல்கள் மற்றும் நிறுவனங்களின் சம்மேளனத்தின் சார்பாக நாங்க வழங்கியிருக்கோம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு. அவை இது பெரிய ஒரு ஹிஸ்டரி உள்ளது. அவை ப்ரொபோசல் வழங்கி இருக்கின்றோம். விசேஷமாக நாங்க சம்பந்தன் ஐயா அவர்களிடமும் நாங்கள் அந்த அவரிடமும் நாங்க ஒரு ப்ரொபோசல் கொடுத்து அவரும் ப்ரொபோசல் தந்திருக்கிறாங்க. அதுல எங்களுடைய அமைச்சர் கொண்டு வர முடியாது.
அந்த ப்ரொபோசல் அன்னைக்கு கொண்டு வர முடியுமா? அதே அன்னைக்கு கொண்டு வர.
அவை அந்த ப்ரொபோசல் ஜிஎன்ஏ அதனால் வழங்கப்பட்ட ப்ரொபோசல். அதன் அடிப்படையில் பார்த்தால் எங்களுடைய இந்த கல்முனை எல்லைக்குட்பட்ட இந்த மாநகரத்தின் முக்காவாசி நிலப்பரப்பை அவர்கள் கேட்பதற்கு கேட்கின்ற கேட்கின்றவர்கள்.
இல்ல, don't worry, I will not allow be very fair.
அவை அது அது அப்படி இருக்க அது அப்படி இருக்க அவை இதுதான் விஷயம். நாங்க இப்ப என்னன்னு சொன்னா நாங்க இது இந்த குறிப்பாக அந்த கடந்த பதினைந்து வருட காலமாக இந்த நகரத்திலே இந்த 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 மாநகரத்திலே இந்த முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக மிகவும் கவனமாக இருக்கின்றோம். டவுனில் இருக்கிற வர்த்தக சங்கங்களா இருக்கட்டும்.
இல்ல, ஓகே ஓகே சொல்யூஷன் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க, because I have lot of other meeting to go.
ஓ சொல்றேன், ஓகே. ஏனென்றா S yes sir, இந்த லாஸ்ட் வீக் ஒரு ஒரு ப்ரொடெஸ்ட் ஒன்று செய்யப்பட்டது. இந்த புரோட்டஸ்ட்ல முன்ன முன்னேற்பாடுகள் பாதுகாப்பு தரப்பால் எடுக்கப்படவில்லை என்று நினைக்கின்றேன். அதே போன்று மற்ற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்லையும் எடுக்கப்படாதால அது எங்களுடைய இந்த நார்மல் வாழ்க்கையை மிகவும் பாதிக்கப்பட்டது. இதே போன்று முன்னரும் மூன்று வருடங்களுக்கு முன் ஆரம்பிக்கப்பட்டது. அவை இப்படியான இதுகளை நாங்க கண்ட்ரோல் பண்றது பள்ளி சமூகம் என்கின்ற வகையில எங்களோட சமூகத்தையும் கண்ட்ரோல் பண்றது பெரிய ஒரு பாரிய சேலஞ்சான விஷயம். அப்ப எங்களுடையவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் செய்யாம அது கடந்து சென்று விட்டது.
இல்ல, ஒரு ஒரு பாயிண்ட் நான் நீங்க சொல்ற விஷயத்துல I also agree. ஏன்னா இது டெய்லி வாரம் வாரம் ப்ரொடெஸ்ட் ஆச்சுன்னா, நீங்க பண்ணி அவங்க பண்ணி நீங்க பண்ணி அங்க பண்ணினா கடைசியா எந்த கடையும் இழுத்து எல்லா கடையும் மூடுற மாதிரி ஆகி போயிடும். பிசினஸ் பண்ண முடியாது, ஒண்ணும் முடியாது. யுவர் நான் கல்முனை வந்து ஈஸ்ட்ல பெஸ்ட் டவுன் வரும்னு அதை எதிர்பார்க்கிறேன். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கல்முனை பெஸ்ட் டவுனா வந்துச்சுன்னா எவ்ரிபடி are benefit. அதுல எந்த நான் வந்து ஒரு தரப்புக்கு தான் பெனிஃபிட், எல்லாருமே பெனிஃபிட் ஆகும்.
சார் இதுல ஒரு
ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். பட் இது இப்படியே வளர ஆரம்பிச்சிச்சுன்னா இதுல பாதிப்பு வந்து ரெண்டு கம்யூனிட்டிக்கு வரப்போகுது. எதுக்கு போயிட்டு பாதிப்புல போய் சும்மா போய் தலையை இழுத்துக்கிட்டு நம்ம கடையை இழுத்து மூடிக்கிட்டு அவன் கடையை மூடிக்கிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. We don't have a solution, no. So that is what நீங்க சொல்றதுல தான் நானும் இருக்கிறேன். Let Find a way to give a solution.
All right, அதுக்கு தான் நான் சொல்யூஷன் நான் சிம்பிளா சொல்லிட்டேன் சார். இப்ப இந்த இந்த ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல சரிதானே, நாங்க அம்பாறையில மஜாரிட்டி ஆயிருக்கிற மண்டாலும் மண்டத்துக்கு அல்லது ட்ரிங்கோல மஜாரிட்டி ஆயிருக்கிற மண்டத்துக்கு நாங்க ஒருத்தரை ஒரு ஜிஏ கூட நாங்க கேட்கல. எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு நாங்க ப்ரொடெஸ்ட் எடுத்து ரோட்டுக்கு வரல. சரிதானே? ஆஹ் எத்தனையோ எங்களை எங்களை டிரெக்டர் போஸ்டர் கிடைக்க வேண்டிய ஆட்களுக்கு நாங்க கிடைக்காத சந்தர்ப்பங்களை எல்லாம் நாங்க அதை சுமூகமாக சமாளிச்சு கொண்டு நாங்க வாரோம். என்னன்னு சொன்னா நாங்க
நீங்க மட்டும் சொல்றீங்க, இந்த ப்ராவின்ஸுக்கே வந்து அதிகமா காசு கொண்டாந்தது ஆனரபிள் ஹாரிஸும் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் அவ்வளவு டெவலப்மெண்ட்.
இல்ல சார், காசு மட்டும் இல்ல, காசு மட்டும் அது காசு
இல்ல இல்ல ஒரே ஒரே நிமிஷம் நான் சொல்றேன். இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
இல்ல, அது கவர்னர், அது governor only one billion no.
முஸ்லிம் கம்யூனிட்டிக்கு ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல no no not one billion,
Altogether four M Ps are four billion.
no no not four million.
That is a minor one.
ஒரு நிமிஷம் இருங்க, வரேன் வரேன் வரேன். என்டையர் ப்ராவின்ஸ்ல அதிகமா டெவலப்மெண்ட் வந்து ஆனரபிள் ஹாரிஸ் எம்பி தான் முன்னெடுக்கிறாரு.
இல்ல இல்ல கவனம்,
நான் சொல்றேன், சந்தோஷமா சொல்றேன். அது என்ன இருக்கு?
கவனம், இது வந்து இல்ல இல்ல இது ஒரு டெவலப்மெண்ட் இஷ்யூ,
இது உரிமை சார்ந்த பிரச்சனை.
இது ஒரு ஐடியாலஜி இஷ்யூ. இந்த தமிழ் பார்ட்டி எப்படி எப்படி ஃபெடரல் சிஸ்டத்தை பத்தி காய்க்காங்களோ, இது அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் முஸ்லிம்ஸ்ல ஒரு ஐடியாலஜி இஷ்யூ. ஏண்டா கோஸ்டல் ஏரியா கேபிட்டல் கல்முனை, இது கல்முனை ஊர்ற பிரச்சனை இல்ல. ஏனென்றா கொண்ட கவர்னர் தமிழ் தமிழ் கம்யூனிட்டி அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்ல செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாழ்றாங்க. அவங்க வந்து இந்த கல்முனை கோஸ்டல் கேபிட்டலை கிளைம் பண்ண பார்க்கறாங்க. நாங்க forty six percent forty seven percentage வாழ்றோம். எங்கட hundred more than hundred years எங்கட எம்பிஸ் வந்து ஹைகோர்ட்டை கொண்டாடுறாங்க, டிஸ்ட்ரிக்ட் ஆபீஸ் எல்லாம் கொண்டு வந்துருக்கிறோம். ஓவர் the night ஒரு கேபினட் பேப்பர்ல இந்த டவுன்ஷிப் வந்து மத்த கமிட்டி போனா இது எப்படி இது ஒரு பீஸ்ஃபுல்லா வரும்?
சரி, அந்த கேபினெட்ல இல்ல இல்ல அந்த கேபினெட் எனக்கு ஒரே ஒரு நிமிஷம் இருங்க.
இதான் இஷ்யூ. இதுல ஹண்ட்ரட்
அந்த கேபினெட்ல வந்து ஆனரபிள் அஷ்ரஃப் இருந்தாரா?
இல்ல இல்ல அவர் இருக்கலாம், அவர் மன்சூர் இருந்தா.
யார் இருந்தது கேபினெட்ல? மன்சூர் இருந்தாரு.
இப்ப இந்த அக்கௌண்டன்ட் பிரச்சனை தான். நீங்க தயவு செய்து அதுக்கு புது ஒரு அக்கௌண்ட இப்போதைக்கு இதே வேணா. எங்கட பிரச்சனை நீங்க குயிக்கா முடிச்சிருன்னு சொல்லிட்டீங்க.
அக்கௌண்டன்ட் இருக்கிறப்பனால எதுக்கு புதுசா ஒரு
ஓ, அக்கௌண்ட் இருக்காங்க, அவங்க கவர் பண்ணுவாங்க.
அக்கௌண்டன்ட் வந்து ஒரே நிமிஷம் இருங்க.
என்ன கேளு, ஒரு ப்ரிப்பேர் பண்ண ஒரு ப்ரிப்பேர் பண்ண வந்து தந்தாலும்
அக்கௌண்டன்ட் ரிசைன் பண்ண போனா அப்புறம் அக்கௌண்டன்ட் போஸ்ட்
அப்படி அப்படி இருக்கிற அக்கௌண்ட் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி இன்னொரு சின்ன கம்யூனிட்டி ஒரு account.
No, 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 these are wrong, wrong. You, you are, you are doing wrong suggestion.
அதெல்லாம் நம்ம அடுத்த அதெல்லாம் நம்ம அடுத்த பேசுவோம்.
What is this? ஏன் நாம அள்ளி அள்ளி கொடுக்கீங்க இங்க?
ரைட், ஓகே.
தெரியாதா? நாம நம்மளே விஷயத்தை நாம ஏன் அள்ளி
வந்து ரைட், ஓகே. அடுத்த சார், அடுத்த sir, one minute one minute one minute sir, முடியுங்க சார்.
என்னது?
ஆகவே அந்த எங்களோட அடுத்த அந்த மீட்டிங் எங்களோட பிரசன்டேஷன் ஒன்று
ரெடி பண்ணுங்க, we'll do it.
நாம எங்களோட சிட்டிசன் சிட்டிசன் கமிட்டிஸ் எங்களோட அரசியல்வாதிகளும் இதுல கட்டாயம் பங்கெடுக்கணும்.
D S வச்சு அதை ப்ரிப்பேர்.
ஆ, ரைட்.
ஏன்னா D S எல்லாம் ஈக்குவல். ஒரே நிமிஷம் இருங்க. Wait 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 please wait.
එතුමා මේ අම්පාර දිස්ත්‍රික්කයේ තියෙන සියලු ප්‍රශ්න එතුමා ස්ටඩි කරගෙන යනවා. අපි මහජන නියෝජිතයා වෙනුවෙන් මේ දිස්ත්‍රික්කයේ තියෙන දෙමළ, මුස්ලිම්, සිංහල අය ඔක්කොම අපේ ජනතාව කියන මතයෙන් අපි විසඳන්න ඕන කියන අපේ අදහසට අපේ දිසාපතිතුමාත් ඉන්නවා. ඒ නිසා අවසරයි. ඒ
ஹாய் வணக்கம். சூப்பர் ஃப்ரெஷ்ஷான டேட்ஸ், நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியா ரீசனபிளான பிரைஸ்ல இந்த சீசன் டைம்ல வாங்கணும் அப்படின்னு பாத்துட்டு இருக்கீங்களா? சோ கண்டிப்பா நீங்க இவங்கள்ட்ட தான் போகணும். இவங்க தான் Dates Crown best food marketing. இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா thirty two A Old Mall Street, Colombo டுவெல்வ்ல தான் இருக்காங்க. நாங்க ரொம்ப ரீசெண்டா டேட்ஸ் வாங்குறதுக்காக இங்க போயிருந்தோம். உள்ளுக்கு போய் பார்த்தா பிறகுதான் தெரியுது டேட்ஸ்லயே இத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு. இவங்க இப்ப இவங்கள்ட்ட வெப்சைட் மூலமா ஆர்டர் பண்ணவும் முடியும். இவங்களோட website W W W dot best food dot L K. நீங்க வெப்சைட் மூலமா ஆர்டர் பண்றீங்க அப்படின்னு சொன்னா நிறைய ப்ரொமோஷன் ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல அள்ளி எடுத்துருங்க. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், இவங்க எல்லா கண்ட்ரில இருந்தும் டேட்ஸ் எல்லாமே எடுக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நட்ஸ் அண்ட் டேட்ஸ்ல இவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. சோ எதுக்கு வெயிட் பண்றீங்க? கண்டிப்பா போய் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.
உங்கள் விளம்பர தேவைக்கும் அழையுங்கள். ஜாத்கான் மரத்தளபாட காட்சியறை அண்ட் ஷோரூம். புதிய டிசைன்களில் புதுவகையான மரத்தளபாடங்களை ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள அஜாத்கான் மரத்தளபாட காட்சியறை அண்ட் ஷோரூம் கல்முனை கடற்கரைப்பள்ளி வீதியில் மற்றும் சாய்ந்தமருது ஒராபி பாஷா வீதியில் இரு கிளைகளை கொண்டு இயங்கும் அஜாத்கான் கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப் மரத்தளபாட காட்சியறைக்கு இன்றைய விஜயம் செய்யுங்கள். அதன் நம்பகத்தன்மையை அறிந்து கொள்ளுங்கள். அஜாத்கான் கார்பென்ட்ரி.
වගේම ආමි, පොලිස්, எங்களுடைய முன்னாள் உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கல்முனையின் முஸ்லிம் பிரதேசத்தில் இருக்கிற புத்திஜீவிகள், உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்பவர். இந்த கல்முனை பிரச்சனை என்பது கல்முனையோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை மாத்திரம் அல்ல. நீங்கள் ஒரு நல்ல முடிவோடு நாம் இதை தீர்க்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவதை போன்று இந்த நாட்டின் ஒரு பிரஜையாக, இந்த மாவட்டத்தில் சிறுபான்மை மக்களாக இருக்கிற நாம் எல்லோரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக பல அர்ப்பணிப்புகளோடு நாங்கள் வேலை செய்தவர்கள். இவ்வாறான பிரச்சனை அக்கரைப்பற்று ஆலடி வம்பிலே ஏற்பட்டது. இதேவாறு பிரச்சனை மூதூரிலே இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விடவும் மட்டக்களப்பிலே மிகவும் பாரதூரமான பிரச்சனைகளும் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. எனவே பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியவை. ஆனால் தேர்தல் வருகின்ற பொழுதுதான் இவைகள் எப்பொழுதுமே சூடாக்கப்படுகிறது. இப்பொழுது தேர்தல் வருகிறது.
උඩනේ அதற்காக ආයත්තமான ஒரு சூழ்நிலை, ஒரு බෙල්ල අඩිக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் நாங்க அறியக்கூடியதா இருக்குது. இதை நாங்க முதல்ல கண்டுபிடிக்கணும். உதாரணமா இங்க மட்டக்களப்பு மாவட்டம் என்கிறது தான், மட்டக்களப்பு தான் எல்லோருக்கும் கச்சேரி. ஏதாவது சொல்ல மட்டக்களப்பு தான் කචේරි. අම්පාර ඩිස්ට්‍රික්ට්, ට්‍රින්කොමලි ඩිස්ට්‍රික්ට් ඔක්කොටම කචේරි තිබුණේ මඩකලපුවේ. එතන තිබුණේ D S division දැන් තියෙන අපේ මොකද ඒ D R O division වෙනුවට එදා පත්තු තිබුණේ. මොකද අක්කරේ පත්තු, සම්මන්දරේ පත්තු, පානමේ පත්තු, කරයිවාග පත්තු, ඒ වගේම කෝරණේ පත්තු කියලා පත්තු තිබුණා. ඒ පත්තුවේ ඒ මායම තුල සිංහල වේවා, මුස්ලිම් වේවා, දෙමළ වේවා ඔක්කොම එකට ජීවත් වුණා. එකට ජීවත් වෙලා තමන්ට අවශ්‍ය ගොවිබිම ඕන නම් ඒ දිසාපතිතුමාගේ අවසර අරගෙන ගොවිබිම් සකස් කරා. එතන මුස්ලිම්, සිංහල, දෙමළ කියලා අපි බෙදුවේ නෑ. නමුත් ඒ පත්තු යටතේ ලෝකල් ඔතොරිටි කීපයක් තිබුණා. උදාහරණයක් වශයෙන් ඒක තමයි මේගොල්ලෝ කතා කරන්න ලෑස්ති වුණේ. කරයිවාග පත්තුවට ලෝකල් ඔතොරිටි හතරක් තිබුණා. කරයිවාග පත්තු කියන D S division රජයේ උවමනාවකට රජයේ වැඩ කරන්න තමයි ඒක එතන පිහිටවලා තිබුණේ. හැබැයි තමන්ගේ වැඩ කටයුතු බලන්නට ලෝකල් ඔතොරිටි තමා සියලු දෙනාම එකඟ වෙලා ඒ මායිම තුළ ඒ ලෝකල් ඔතොරිටි හැදුවා. ඒක තමයි කල්මුණ අර්බන් කවුන්සිල්. ඒකට මායිමක් තිබුණා. ඒ වගේ කරයිවාගපත්තු නෝත් ඒකට වෙනම මායිමක් තිබුණා. ඒකට ලෝකල් ඔතොරිටි තිබුණා. කරයිවාග පුළුවන්, අපි තීන්දුව ගන්නත් පුළුවන් මෙන්න මේ ලෝකල් ඔතොරිටි වෙන් කිරීමට අපි අපිට දෙන්න ඩිලිමිටේෂන් කොමිෂන් එක දෙන්න කියලා අපිට කියන්න පුළුවන්. එච්චරයි අපිට තියෙන්නේ. මට පේන විදියට සතියක් ඇති. මේ වගේ මීටින් කීපෙදී මම මැදිහත් වුණා. සම්බන්ධ මහත්මයාට මම එකක් කිව්වා ඒ දවස්වල අපි කවුරුත් කතා කරන්න ඕනේ අයියේ ඔබතුමා ඇවිල්ලා කල්මුණ ටවුනේ බැහැලා මෙන්න මේ විදියට මම වෙන් කරා, මෙන්න මුස්ලිම් අය මෙහෙම ගන්න, දෙමළ අය මෙහෙම ගන්න කියලා කියන්න අපි එන්නේ නැහැ කියලා කිව්වා. නැත්තම් එකම දේ මේකට කොමිෂන් පත් කරන්න ඕනේ කියන එක තමයි. එතකොට කොමිෂන් පත් කරාම ඊසීලි ඒගොල්ලන්ගේ මායිම හඳුනන්න පුළුවන්. මොකද කලින් එක්දාස් නවසිය අසූ හතට කලින් තිබිච්ච මායිම ඔහොම තියෙනවා. ඒක තමයි තමන් තමන්ගේ මායිම. දෙමළ අයගේ මායිම, මුස්ලිම් ජනතාවගේ මායිම මේක තියෙනවා. ඒ මායිම අපිට හඳුනන්න පුළුවන් නම් කොමිෂනුත් ඕන නැහැ. එතකොට අපි ඩිසයිඩ් කරන්න පුළුවන් මෙන්න ලෝකල් ඔතොරිටි දීලා ඔයගොල්ලන්ට ඕන පළාතකට D S division දෙන්න පුළුවන් කියන එක තමයි මෙතන තියෙන ප්‍රශ්නේ. හැබැයි දේශපාලන වශයෙන් මේක වෙන් කරන්න, මේක කඩාකප්පල් කරන්න හැමතැනම හැමදාම උසාවියකට යනවා. කොල්ලෝ. දෙමළ කට්ටියත් යනවා. මෙන්න මේ ඇත්ත හොඳ ගැසට් නොටිෆිකේෂන් එකට විරුද්ධව දෙමළ ජනතාවත් යනවා. මන්ත්‍රීවරු යනවා. ඒ කියන්නේ එයා තමයි අර බලය තහවුරු කරලා දුන්න කියන මතේ පොයින්ට්ස් ගන්න. මුස්ලිම් අයත් යනවා. ඒ නිසා මෙතන අපිට very simply we can take a decision. ඒක තමයි මම කියන්නේ. කිසි අවුලක් නෑ. මුස්ලිම් ආக்கள் யாராவது தமிழாக்களுக்கு டிஎஸ் டிவிஷன் கொடுக்க நீங்க எதிர்ப்பா? இல்ல, நீங்க ஒருத்தர் எதிர்ப்பு இல்ல. இயற்கையா அவங்களுக்கு நாங்க டீலிமிட்டேஷன் கமிஷன்ல போட்டா அவங்களோட எல்லையை வகுத்தா சரிதானே? நீங்க கேட்கிறீங்க தானே? ஆகவே அந்த நிலைமையில் අපි ඉදිරියට ගෙන යන්න පුළුවන් නම් මේ ප්‍රශ්න විසඳන්න පුළුවන් කියලා මගේ මේ මිත්‍ර මගේ මල්ලි වගේ මා ආණ්ඩුකාරතුමාට මේකට මේකට මැදිහත් වෙච්ච එක මම ස්තුති කරනවා.
ஒரு நிமிஷம் இருங்க. ஆனரபிள் அத்தாவுல்லா மினிஸ்டருக்கு நான் நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா நான் அவரோட அரசியல்லாம் பார்த்து ரொம்ப நேரடியா பழகலனாலும் அவரோட அரசியலோட முடிவுகள், அவரோட அரசியலோட நடவடிக்கையெல்லாம் நான் ரொம்ப வந்து ரசித்த ஒரு அரசியல்வாதியில நானும் ஒருத்தர். ஏன்னா மலைய மக்களுக்காண்டி டிவியில போயிட்டு பெரிய சண்டையை போட்டிருக்கிறாங்க. அது மாதிரி எங்க மேல ஒரு அதிக பற்று கொண்டவர். அதே மாதிரிதான் கௌரவ ஹாரிஸ் எம்பி அவர்கள், கௌரவ ஃபைசால் எம்பி அவர்கள், கௌரவ முஷாரஃப் எம்பி அவர்கள் அவர் வர முடியல. இப்ப நாம எல்லாமே ஒரே பாயிண்ட்ல தான் இருக்கிறோம். எல்லாருமே நல்லா சந்தோஷமா இங்க வாழணும்னு தான் இருக்கிறோம். அதுல நீங்களும் அதே கான்செப்ட்ல இருக்கீங்க, நாங்களும் அதே கான்செப்ட்ல இருக்கோம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் உங்களுக்கு என்னன்னா, முஸ்லீம் ஏரியா தான் அவர் போயிடக்கூடாது. இதானே உங்களோட இஷ்யூ. ஸோ அதுதான் ஆனரபிள் அத்தாவுல்லா எம்பியும் செக்ரேஸ் பண்ணாரு, மற்ற எம்பியும் அதான் சொன்னாங்க. நான் அங்க பேசும்போது அதே மாதிரி தான் பேசுவேன். இங்க எப்படி உங்க நான் எப்படி பேசணும் இதே நியாயம் தான் அங்கேயும் பேசுவேன். உங்களுக்கு அதே சிடிஎன் லைவ் போட சொல்லுவோம். சிடிஎன் தானே ரைட். அந்த பையன் அங்க லைவ் போடுவாப்ல. இது அப்படியா? சரி, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நாங்க கூட்டிட்டு போவோம் சிடிஎன். என்ன அப்ப சரி சரி
இவரோட பேர் வந்து சாஜித், இவர் சொந்த ஊர் மருதமுனை. இவர் சரிதானே? இவர் எப்படி என்ன கணக்குல இப்ப நாங்க உங்க மன்னிப்பு கேட்கிறோம். நாங்க
நான் முடிச்சுட்டு தான் சொல்றேன்.
ரிஷான், ரிஷான், இது ஒன்றும் கள்ளக்கோழி பிடிக்கலையே. நாம் நாம நியாயமா தானே பேசுறோம். நியாயமா பேசுறோம்.
சரி சரி. அப்ப
நம்மட இஷ்யூ தானே பேசுறோம்.
நீங்க உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, அது ஃப்ரீயா பண்ணிக்கலாம். சோ இப்ப நம்ம அந்த டிசிஷன் எடுப்போம். ஆனரபிள் அத்தோலா எம்பி சொன்ன மாதிரி இந்த மெசேஜை நான் அந்த பக்கமும் பேசும்போது நான் கொடுக்குறேன். அடுத்த வீக்ல ஒரு நாள் எல்லாரும் இருக்கும்போது நான் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜி ஆபீஸ்ல நீங்க எல்லாம் சேர்ந்து divisional secretary divisional secretary ஓ divisional secretary divisional secretary உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்றேன். நீங்க எல்லாம் டிஎஸ் நீங்க அவங்களோட ஒன் வீக் இருந்து அவங்க கேட்குற இன்ஃபர்மேஷன் எல்லாம் வச்சு யூனிவர்சிட்டியில இருக்கவங்களா இருக்கிறாங்க, பள்ளியில இருக்கவங்க இருக்கிறாங்க, பொலிட்டீஷியன்ஸ் இருக்கிறாங்க, எல்லாம் கலந்து பேசி நம்ம ட்ரேட் அசோசியேஷன் தலைவர் இருக்கிறார் பேசி ஒரு ப்ராப்பர் பிளானோட வந்து பிரசன்டேஷன் கொடுங்க. எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி இது ஒரு சொல்யூஷன் முடிச்சு முடிக்க முடியாத விஷயம் என்ன, நடுவில் கடலா போகுது பிரிக்க முடியாம இருக்கிறதுக்கு நம்ம டிசைட் பண்ணி பண்ணிக்கிறது தானே. சரி, ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.